வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். யமுனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து சொல்கிறாங்க, என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் இப்போவே உங்கள் கூட வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இப்போ நீ இங்கே வரணும், என்னை கேட்டால் நீ கல்யாணம் பண்ண, இதுக்கப்புறம் என்ன கஷ்டம் வந்தாலும் உன் புருஷன் என்ன சொல்கிறாரோ அதுதான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவா வெண்ணிலா வந்து வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே காவேரியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இந்த பொண்ணை பார்த்ததுக்கப்புறமா என் பொண்ணை விட்டுடணுன்னுட்டு நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க மாப்பிள்ளை. என் பொண்ணோட வாழ்க்கையை உங்கள் கை உங்கள் கையில். அப்பா இல்லாமல் இந்த நாலு பசங்களை எப்படி வளர்க்க போகிறணும்னு நினச்சேன். ஆனால் தங்கம் மாதிரி மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்க கிடச்சிங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாச்சும் சந்தோஷமாக இருந்தேன். திடீர்னு வந்து உங்கள் உன்னோட கல்யாண வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கிட்ட வந்து நீங்கள் சொல்லிடாதீங்க, அவளால் தாங்கிக்க முடியாது. சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு அவள். அப்பா இருந்த வரைக்கும் அவள் கஷ்டமே, அவ்வளவும் கஷ்டப்படாமல் இருந்தா. அவர் போனதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணுன்றதுக்காக அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் எல்லாமே தெரியும் அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, அவளை நல்லபடியாக பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராகினி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அப்போது கல்யாணத்தை தான் இவங்க கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது தெரியாமல் நான் எத்தனையோ ஐடியா போட்டுட்டேனே, இந்த விஷயம் மட்டும் ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தால் இந்த காவேரியை நான் மொத்தமாக ஆட்டி படைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. ரூம்லேயே இருக்காங்க, வெளியேவே வராமல். அதெல்லாம் பார்த்த உடனே காவேரியோட அம்மா இன்னும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அவளை சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, அவள் இப்போது பயந் பயத்தில் இருக்கா, அதனால தான் அவள் வெளியவே வரலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ.